திருவண்ணாமலை மாவட்டம் போளூரை அடுத்த ஜவ்வாது மலையில் சிவன் கோவில் புனரமைக்கும் பணியின் போது பூமிக்கு அடியில் பானையில் இருந்து நூற்று மூன்று மன்னர் காலத்து தங்க நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிமாறன் வழங்க கேட்கலாம். மணிமாறன், இந்த மன்னர் காலத்து தங்க நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டது எப்படி, இப்போ யாரிடம் இது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த ஜவ்வாது மலைப்பகுதிக்கு உட்பட்ட கோவில் கிராமத்தில் ஆதிசிவன் ஆலயம் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் அரசின் மூலம் ஒப்பந்தம் விடப்பட்டு புனரமைக்கும் பணி கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று கோவில் புனரமைக்கும் கட்டுமான பணியின் போது, அதாவது கோவில் பணியாளர்கள் பூமி வேலையில் பள்ளம் தோண்டும் வேலையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது மண்பானையில் சுமார் நூற்றி மூன்று நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது குறித்து அந்த கோயில் பணியாளர்கள் வந்து உள்ளூர் கிராம நிர்வாக அலுவலகத்துக்கும் காவல் நிலையத்துக்கும் தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் அந்த பானையில் கண்டெடுக்கப்பட்ட நூற்றி மூன்று நாணயங்களை கண்டறிந்து அவை தங்க நாணயங்களா அல்லது மன்னர் காலத்து வேற ஏதாவது நாணயங்களா என்று ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது இன்று பிரதோஷம் என்பதால் இந்த கோவில் புனரமைக்கும் பணியின் போது இந்த நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டது அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இது குறித்து அதிகாரிகள் ஆய்வுக்கு பின்னரே இது மன்னர் காலத்து நாணயங்களா என்பது குறித்து முழு விவரங்கள் நமக்கு தெரிய வரும்.
நன்றி மணிமாறன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.